Tape recorder, fridge, bureau, sofa set, carpet, சோத்துல colour காகிதம் விட்டு மர்ம பழத்துல மொத்தமா மஞ்சா குடிச்சிங்களா?
இந்த வாய் மூடிட்டு போக சொல்லுங்க.
மூட மாட்டேன், துறப்பேன். நியாயத்துக்கு வாய துறப்பேன். நான் என்ன சொல்றேன்னா, வந்த துட்டுல ஒரு ஆட்டோ வாங்கியிருக்கோம், இல்ல ஒரு மாட்டை வாங்கி விட்டுருக்கோம். அதை விட்டுட்டு எவனோ ஏமாந்து கொடுத்த பணத்தை அநியாயமா அள்ளி வச்சுங்களா?
இத என் வீட்டுக்காரர் இல்ல கேட்கணும்.
அவன் கேட்க மாட்டாமா, அவன் ஒரு பொம்பளை மாதிரி எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருப்பான். நீயாவது ஒரு வார்த்தை கேட்க கூடாதா தாய்?
அத கேக்குறதுக்கு அவன் யாரு? இந்த வீட்டுல பணத்தை நான் எப்படி வேணா செலவு பண்ணுவேன். அத கேக்குறதுக்கு இந்த வீட்டுல யாருக்கும் உரிமை கிடையாது, தைரியமும் கிடையாது.
அதுக்காக ஒரு அப்பாவி பொண்ணோட காசை எல்லாருமா சேர்ந்து க்ளோஸ் பண்றது முடிவு பண்ணிட்டீங்களா?
டேய், விவரம் தெரியாம பெனாத்தாத, விலாவரியா சொல்றேன் கேளு. வீட்டுல எங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. சம்பந்தம் பேச வர்றவங்க என்ன இருக்குதுன்னு கேட்டா நான் என்ன சொல்ல?
அதான் பொய்யும் புழுகு கூட கூட வச்சிருக்கீங்களா? அது சொல்றது
சரி, புதுசா என்ன இருக்குதுன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்க,
பழைய பொய்க்க பாலிஷ் போட்டு சொல்ற.
3000 ரூபாய் வார்னிஷ் பாலிஷ் டப்பா வாங்க வானான்னு தான் இதெல்லாம் புதுசா விலைக்கு வாங்கி போட்டிருக்கிறேன்.
அதை உங்க துட்டுல வாங்கினா
எங்க கிட்ட ஏது துட்டு வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையா?
புரிஞ்சுக்கினியாமா? புரிஞ்சுக்கினியா? துபாகூர் குடும்பம்னா அர்த்தம் என்னன்னு இப்போது புரிஞ்சுக்கினியா? அம்மாடி, ஊர்ல இருந்து குடுமையோட வந்த அப்பா ஆத்தாளுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கான் பாத்தியா? மொத்தமா தலப்பா கட்டி கோட்டெல்லாம் வரைஞ்சிட்டான். பெயிண்ட் பெயிண்ட் மொத்த பெயிண்ட் துட்டு குட்டு. அம்மா ஒண்ணு சொல்றேன், உன் மாமியா என்னைக்காவது ஆசையோடு சேர்த்து புட்டாங்கன்னா அதை பாசம் நினைச்சிடாத, மோசம், மொத்தத்தையும் அவுத்து அனுப்பிச்சிருவாருங்க. இன்னொன்னு சொல்றேன், இத தொங்குற தொட்டி அதுக்கு பதில் உன்னை தொங்க விட்டுறாளுங்கம்மா. அதான் துபாகூர் குடுப்போம், டுபாகூர் குடுப்போம், நல்லா இருக்கும். டுபாகூர்னா துபாக்கோ புகையிலன்னு டூப்பிடுவானுங்க ரீலு, நம்பவே நம்பாத. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருங்க.
என்னங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன், சொன்னா கேப்பீங்களா?
என்ன செல்வி இப்படி கேட்டுட்டேன்? பிறந்த அப்பா அம்மா பேச்ச கேட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போன வாத்தியாருங்க பேச்செல்லாம் கேட்டேன், உத்தியோகத்துக்கு போன மேலதிகாரிகள் பேச்செல்லாம் கேட்டேன். இப்படி எல்லார் பேச்சையும் கேட்டேன்னா காலாகாலமும் என்னோட வாழ போற உன் பேச்சையா கேட்க மாட்டேன். சொல்லு, நின்னுட்டு கேட்கவா இல்ல உட்காந்துக்கிட்டு கேட்கவா?
படுத்துக்கிட்டே கேளுங்க. ஏங்க நிஜமாவே அவங்க உங்க அப்பா அம்மா தானா?
என்ன சொல்லு? என்ன திடீர்னு உனக்கு இப்படி ஒரு சந்தேகம்?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரருக்கு இருக்கிற அக்கறை கூட உங்க அப்பா அம்மாக்கு இல்லையே, அதனாலதான் கேட்டேன்.
அவங்க கண்ணாபின்னு செலவு பண்றாங்களே அது சொல்றியா? என்ன பண்றது, பழகிட்டாங்க.
ஆமாங்க, எப்படி இதெல்லாத்தையும் உங்களால தாங்கிக்க முடியுது?
செல்வி, ஒரு சின்ன கதை. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு துறவி போயிட்டு இருந்தாரா. அப்போ தண்ணிக்குள்ள ஒரு தேள் தத்தளிச்சுட்டு இருந்ததா. அந்த தேளை காப்பாத்தணும்னு அந்த துறவி அதை எடுத்து கரையில போட்டார். அந்த தேள் அவரையே கொட்டிட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சா. திரும்பவும் அந்த துறவி அந்த தேளை எடுத்து கரையில போட்டாரா. மறுபடியும் அந்த தேளை அவரையே கொட்டிட்டு தண்ணிக்குள்ள போயிடுச்சா. திரும்பவும் அந்த தேளை காப்பாத்தணுங்கிறதுக்காக அதை எடுத்து கரையில போட்டாரா. மறுபடியும் அவரை கொட்டிட்டு அந்த தேள் தண்ணிக்குள்ள போயிடுச்சா. என்ன வலிச்சாலும் பரவாயில்ல, அதை காப்பாத்தியே தீரணுங்கிறதுக்காக அதை எடுக்க போனாரா. அந்த பக்கமா அந்த ஒரு வழிபோக்க, ஏயா அந்த தேள் தான் உன்னை கொட்டுதே, மறுபடியும் மறுபடியும் அதை ஏன் காப்பாத்துறேனாரா. அதுக்கு அந்த துறவி சொன்னாரா, கொட்டுறது அந்த தேளோட சுபாவம், அதை காப்பாத்துறது என்னோட சுபாவம் சொன்னாரா. அதே மாதிரி பெற்றவங்களை காப்பாத்துறது பிள்ளைங்களோட தர்மம், பிள்ளைங்களை புரிஞ்சிக்காம நடந்துக்கிறது அவங்களோட, நான் என்ன சொல்றது. இத பாரு செல்வி, நீ என்ன மாதிரி எதையும் கண்டுக்காம பேசாம இருந்துற.
இல்லைங்க, தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அதை உடனே கண்டிக்கணும். அப்படி கண்டிக்காம விட்டீங்கன்னா வேதனை உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை நம்பி வந்திருக்கிற எனக்கும் தான்.
செல்வி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கஷ்டமும் வராது.
எப்பதான் பொண்டாட்டி பேச்சு கேட்க போறீங்க?
என்ன வேகம் சொல்லு பாபா, என்ன கோபம் சொல்லு பாபா, என்ன வேகம் சொல்லு பா பா பா. என்ன பெட்ரோலுக்கு பதிலா சாராயத்தை ஊத்திட்டானா? இந்த ஆட்டம் ஆடுது. என்ன ஆச்சு?
நின்னு போச்சு.
இன்னைக்குதான் கார் வாங்கினோம், உடனே மக்கார் பண்ணுதே.
பாத்துக்கிட்டே ஜாலியா உட்கார்ந்துட்டு இருங்க. இப்படியே புலம்பிட்டு இருந்தா எப்படி இறங்கி தள்ளுறது?
நான் தள்ளணுமா?
பின்ன
விதி.
உன்னை வச்சு எப்படி தள்ளுறது?
என்னது?
ஊராந்துட்டுல காரு வாங்கினா உடனடியா பனிஷ்மெண்ட். ஹோட்டல்ல தந்தூரி சிக்கனா உள்ள தள்ள, அது வேற கணம். இப்ப எப்படி தள்ளுறது? இந்த காரை வாங்குறதுக்கு முன்னால 3 மாசத்துக்கு தயார் தீனி தின்னு இருக்கணும். ஏப்பா மெக்கானிக்க, ஒரு மணி நேரமா உள்ள தலையை விட்டுக்கிட்டு இருக்கிற, ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற.
என்னங்க இது, இட்லி தட்டுல ஆவி அடிக்கிற மாதிரி அடிக்குது. இது சுத்தமா தேரவே தேரா.
என்னப்பா அப்படி சொல்ற? 15,000 ரூபாய் சொலையா கொடுத்து வாங்கிருக்கிறோம்.
சோவா இருக்கேன்னு வாங்கிட்டீங்க. காயலாங்கடைக்காரன் கூட இதை வாங்க மாட்டாமா?
அப்ப இதை என்ன பண்றது?
பேரிச்சம்பழம் அவன் கூட இதை வாங்க மாட்டான்.
என்னப்பா கிண்டலா?
ஆமா, கிண்டல் பண்ணாலும் அப்படியே உரைச்சிரும். ஏண்டா பரமசிவா, வாங்கன்னு தான் வாங்கின வண்டியை உன்ன மாதிரியே வாங்குவ, உள்ள ஒண்ணுமே இல்லாம.
பாலகிருஷ்ணா, தப்பி தவறி இத பத்தி என் பையன்கிட்ட சொல்லிடாத. ஏதோ கலரை பார்த்து மயங்கி காசை குத்தி ஏமாந்துட்டோம்.
அடே, நீ கல்யாண விஷயத்துல தான் ஏமாந்தா, கார் விஷயத்திலயுமா ஏமாறுவ? நீ உருப்படவே மாட்டடா. நல்லா இரு.
என்ன இவன் சேத்த வாரி அடிக்கிறான், உடனே சந்தனத்தையும் பூசுறான், புரிஞ்சுக்கவே முடியலையே.
ஆசரா புட்டு காணோம் தென்னா வெட்டு
ஆஜாரா வெட்டு எகிரி போச்சு துட்டு.
டேய் குட்ட கிண்டலா போட்டி எடுத்தா உன்னை சால்னா ஆக்கி சேல்ஸ் பண்ணிடுவேன்.
இந்தாப்பா, தோத்து போற வரப்பு எங்க கையில காமிச்சிக்கிறியா?
ஆட நீ ஒண்ணு கஷ்டப்பட்ட துட்டே கையில நிக்க மாட்டேங்குது, கை வச்ச துட்டா நிக்க போகுது.
ஏய் மூடிக்கவே, நான் உன்கிட்டயே கை வச்சேன்.
வச்சுதான் பாரு.
இப்படி சொல்லி நேரு பட்டா ஒரு நாளைக்கு உன்கிட்டயே கை வச்சிருவேன்.
டாய் வச்சிருவேனி வச்சிருவேனி. நான் யார் தெரியுமா? ஆண் பிள்ளை இருந்தாலும் ஜான் பிள்ளை, நம்ம கையில மட்டும் வச்சுக்காத.
வண்டியில கட்ட குட்ட உன்னை கொல்ல விட மாட்டேன்.
ஐயோ முடியா, அதுக்கு என்னமோ வேர்க்குதுன்னு பனியனை காட்டுச்சு, அதுகிட்ட போய் உன் வீரத்தை காட்டிக்கு நிக்கிறியா?
தங்கச்சி, நீ மட்டும் குறுக்க கோடால ஒரு குருமா வச்சிருப்ப. வச்சு எப்படி நம்ம கவுண்டரு?
டேய் கவுண்டர் அடிக்கிற. ஏய் விடுமே, நீனே விடுறியா இல்லையா?
விடியா, ஐயோ ஐயா நான் தான் சொல்லிக்க நிக்கிறேன்ல.
ஏய் கோமாரி, ஏய் விடுமே.
ஐயோ ஐயா சொல்றேன். ஐயோ.
ஆரம்பிச்சிட்டா ஆரம்பிச்சிட்டா ஆரம்பிச்சிட்டா. என் தங்கச்சி சால்னா ஆக்கிட்டானே. எப்படியோ ஆயிக்குங்க.